அவர் நம்மளை தேடி வந்து என்ன பண்ண, நம்மளுக்கு அந்த கல்வாரிசியில் அடிபட்டு நம்மளுக்கு உயிர் கொடுத்து இதை நம்புங்க அப்படின்னு அந்த சுவிசேஷம் நம்ம கிட்ட கொண்டு வந்து என்ன பண்ணாரு? பரிசுத்தா மூலியமா அவர் அறியும்படிக்கு நம்ம மண்களை திறந்து இன்னைக்கு அவரை விசுவசித்து அவருக்காக நம்ம நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்காக வாழ்ற ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நீ பரலோக வாரசு அவர் ஒரு நல்லா பாக்கியம் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கூட நாம் பண்ண நல்கிரியை இல்லை, நாம் பண்ண நல்கிரியை இல்லை. நீ நல்லவன் பண்ணி கர்த்தர் உன்னை நேசிக்கல, நீ நீதிமானுங்கிறது கர்த்தர் பார்த்து உன்னை நேசிக்கல, நீ பரிசுத்தமான நீ ஏதோ கர்த்தரை தேடினன்னு சொல்லி அவரே உன்னை நேசிக்கல. நீ தேடாத இருந்தப்ப அவர் தேடி வந்தாராமா? கர்த்தர் சொல்றாராமா? எப்ப தேடி வந்தாரு? நீ கர்த்தரை விட்டு ஓடிட்டு இருக்கும் போது கர்த்தர் என்ன பண்ண உன்னை தேடி கொண்டாரு. அந்த பரலோகத்துல இருந்து நரகத்துக்கு போற உனக்கிட்ட கர்த்தர் என்ன பண்ணாரு? வந்தாரு. நரகத்துக்கு போக வேண்டிய உனக்காக அவர் நரகத்துக்கு போய் வேதனைப்பட்டார். உனக்கு பதிலா அந்த நரக வேதனைய அவர் என்ன பண்ணாரு? அவர் நரகத்துல போய் ஆவில என்ன பண்ணாரு? அவரு என்ன பண்ணாரு? வேதனை அனுபவிச்சு உனக்கு என்னை ரட்சிப்பு கொடுக்குறாங்க, பரலோகம் வாரசராக இருக்க அவருக்கு சேர்ந்த எல்லா சகத்துல ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காக வாரசாகிறதுக்காக கர்த்தர் என்ன பண்ணார் நம்மளைய இப்பேற்பட்ட கிருபையை நம்மள கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது உண்மையான அன்பு. அந்த அன்பு நமக்குள்ள இருக்கணும். அது முடிஞ்சா இவன் நல்லவங்களா கெட்டவங்களா, நல்லவங்களா நம்பவங்களா, சொந்தக்காரரா, இவன் கூட நம்மளுக்கு அவசரம் இருக்குது, அது பார்த்து நேசிக்கிற அன்பு கிடையாது. அது முடிஞ்சா அது பார்த்து நேசிக்கிற அன்பு கிடையாது. இயேசு கிறிஸ்து அன்பு. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல இருந்து ஜெபம் முடிச்சிட்டு வெளியே வரும்போது என்ன பண்ணாங்க? ராணுவங்க எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் கத்தி அது இது எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றா தெரியுமா? கிட்ட போய் நீங்க யாரு தேடுறீங்க? யாரு தேடுறீங்க? நாங்க நசரேயர் இயேசு தேடுறோம். பாருங்க, இவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்க? இயேசுனால புடிச்சிட்டு போய் சிலுவை போடுறதுக்கு தான், நாசம் பண்றதுக்கு தான் வந்தாங்க. இயேசு கிறிஸ்துக்கு தெரியுமா தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சு கூட அவங்களுக்கு கஷ்டமா தான் இவரே போறாரு பாருங்க. அவர் கஷ்டமா என்ன பண்றா? அவரே தேடி போறார். லாஸ்டுக்கு பக்கத்துல இருந்து பேத்துருக்கு என்னாச்சு? கோபம் வந்து கத்தி எடுத்து என்ன பண்ணாரு? அங்க வந்த ஒரு வேலைக்காரனோட காது நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? இப்ப யாரோ அடிக்கிறாங்க, இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸோ ஆர்எஸ் வந்து உனக்கு சப்போர்ட்டா உன்னை என்ன பண்ணுவாங்க? உனக்கு பதிலா அவங்களை அடிச்சாங்க நினைச்சுக்கா, நீ என்ன பண்ணுவ? வா, ஸ்நேகத்துனா இது மாதிரி இருக்கணும், நீ வராட்டி என்னைய சாவடிச்சிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்கப்பா, சந்தோஷப்படவில்லையா? இப்ப இயேசுநாதர் என்ன சொன்னா தெரியும்? பேதுருயா என்ன சொன்னாரு?
வாழை வாழை எடுத்து உழுவை, வாழை பிடிச்சி வாளோட என்ன பண்ணுவேன் சாவா அப்படின்னு சொல்லி அந்த கீழே வந்து போன காதியை மடி எடுத்தோமா அவருக்கு நல்லா பண்ணாராம். பாருங்க, ஒரு வருஷத்துக்கு அந்த அன்பை நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டா நமக்குள்ள எவ்வளவு அன்பு இருக்குது.